வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது என்பதற்கான அறிகுறிதான் இந்த பதிவு இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருப்பது. தஞ்சை வாராகி நான் உனக்கு நற்செய்தியை கூற வந்துள்ளேன். இன்றைய நாளுக்கான மிக முக்கியமான செய்தி இது. ஏமாற்றங்களால் உன்னுடைய உள்ளம் பிளந்து போயிருந்தாலும், அவமானங்களால் தலைகுனிந்து நீ நின்ற பொழுதிலும், இப்பொழுது என் நாவிலிருந்து வரக்கூடிய இந்த வாக்கு, இந்த அம்மன் சொல்லும் நல்வாக்கு. நம்பிக்கையை ஒரு பொழுதும் இழக்காதே. உன்னை நசுக்கிய மனிதர்களை நான் அவர்களுக்கு புகட்ட வேண்டிய பாடங்களை புகட்டி விடுவேன். நான் அனுப்பிய அத்தனை விஷயங்களையும் அவர்களை சென்று சேர்ந்து விட்டது. என்னுடைய அனுமதியோடு இனி பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். சில விஷயங்களை நீ உண்மை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். பிறரால் அது உனக்கு ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய வேடங்களை நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காண்பிப்பேன். ஏமாற்றம் எப்பொழுதும் உன்னை அழுத்தாமல் உன்னை மேன்மைக்கு அழைத்து செல்லும் வாயிலாக அத்தனையையும் நான் மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். எந்த நிலைமை உன்னை அழிக்க வந்ததோ அந்த நிலைமையை நான் அழித்து உன்னை வாழ வைப்பேன். இது நாள் வரை அவமானம் கிடைத்ததா? இப்பொழுது இன்பம் கிடைக்கும். இது நாள் வரை தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தாயா? இப்பொழுது நீ உயர்ந்து விடுவாய். பக்கத்து மனிதர்களின் பார்வையில் தவறு நடந்தது போல தோன்றினாலும் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய தருணத்தில் இப்பொழுது நீ இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். பசுமை காட்டுக்கு மழை வேண்டும், அதற்கு முன்னால் புயலும் தேவை. அப்படிதான் உன் வாழ்க்கையும் இருந்தது. இப்பொழுது பசுமையான நிலத்தில் நீ வாழப்போகின்றாய். இது நாள் வரை புயல் அடித்து கொண்டிருந்தது. இந்த வாராகியின் பார்வைப்பட்டு இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை வளத்தை பெறும். இது நாள் வரை பார்த்து கொண்டு நான் அமைதியாக இருந்தேன் என்று நீ நினைத்தால், ஆனால் அந்த மௌனத்தின் அந்த அமைதியின் பின்னால் என்னுடைய திட்டங்களும் அடங்கிதான் இருந்தது. உன்னை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். என் கண் முன்னால் தான் அனைத்தும் நடந்தது. உன் கண்ணீருக்கு எல்லை இன்று என் அருள் மூலமாக வந்திருக்கின்றது. எத்தனை தடவை நீ நொறுக்கப்பட்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு முறை கூட வஞ்சர்களிடமிருந்து பழிவாங்க முயற்சியை நீ செய்யவில்லை. உன்னுடைய பெரும் பலம் இன்று நான் தான். உன் வாழ்க்கையில் உனக்கான பெரும் பலம் நான் தான். என்னை நீ பிடித்து கொண்டால் போதும், உன் வாழ்க்கை உன்வசமாகிவிடும். என் பார்வையில் எந்த ஒரு தவறும் நீங்கி விடாது. எதை மறைத்தாலும் நான் அதை சுலபமாக கண்டுபிடித்து விடுவேன். எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்க முடியாது. நீ நினைக்கின்றாய் சில விஷயங்களை நான் கண்டு கொள்ளாமல் இருக்கின்றேனே என்று. அனைத்தும் எனக்கு தெரியும் குழந்தையே, பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். பக்குவம் கிடைக்க வேண்டும் என்று அமைதியாக இருக்கின்றேன். நேரம் வரும் பொழுது தானாக அதிசயத்தை நான் நடத்துவேன். நீ அமைதியாக மட்டும் இருந்து நடப்பதை வேடிக்கை பார். இந்த வாராகி இனி உனக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகளை கொண்டு வந்து குவிப்பேன். உன் மனம் ஏங்கிய விஷயங்களுக்கு நல்லதொரு முடிவை நான் கொடுப்பேன்.
உன் ஆசைகளை எந்த விதத்தில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அந்த வழியில் நிறைவேற்றி கொடுத்து உன்னை திருப்தியடைய செய்வேன். நல்லது நடக்கும்.